கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல் அடியார்களே, இறைவன் அவனை வணங்குவதற்காக, அவனை வழிபடுவதற்காக இந்த உலகிலே முதன் முதலாக உருவாக்கப்பட்ட இறை ஆலயம், இறை இல்லம், ஆயுள் காக்கும் ஆலயம், அதுதான் கஅபத்துல்லாஹ். உலக மாந்தர்கள் யாவரும் முன்னோக்கி தொழும் திசையாக விளங்கக்கூடிய இருக்கக்கூடிய கஅபத்துல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த இறை இல்லம், அந்த இறை ஆலயம், அந்த இறை இல்லத்தினுடைய, இறை ஆலயத்தினுடைய சிறப்புகளையும் அதனுடைய பலாபலன்களையும் நாம் தெரிந்து கொள்வது, அறிந்து கொள்வது நம் மீது அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனை வணங்குவதற்காக வேண்டி இந்த உலகில் முதன் முதலாக நிறுவப்பட்ட இறை ஆலயம், இறை இல்லம். இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கத முபாரகா என்று எல்லாம் வல்ல ஏக இறைவன் திருமறையிலே அழகாக அதனை எடுத்துரைக்கின்றான். அந்த இறை இல்லத்தினுடைய சிறப்புகளை நாம் பார்க்கின்றோம். பக்கா என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு தூய்மை என்பதாக பொருள். தூய்மை என்றால் பாவங்களிலிருந்து அந்த மனிதனை அந்த இறை இல்லம் தூய்மைப்படுத்துகிறது. அதனால்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இவ்வாறு சொல்லி காண்பிக்கின்றார்கள். மன் ஹஜ்ஜ லில்லாஹ் ஃபலம் யர்ஃபஸ் வலம் யஃப்சுக் ரஜஅக யௌமின் வலதத்துஹு உம்முஹு. அந்த இறை இல்லத்தை யார் இறைவனுக்காக வேண்டி ஹஜ் செய்வார்களோ அவர்கள் எந்தவித பாவங்களும் இன்றி அன்று பிறந்த பாலகரை போன்று அவர்கள் திரும்புகின்றார்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக மிக தெளிவாக அதனை எடுத்துரைக்கின்றார்கள். அந்த இறை இல்லத்திற்கு எபுக்கி அழுகை, அந்த மக்கா சொல்லக்கூடிய அந்த இறை இல்லத்திற்கு எபுக்கி அழுகை என்பதாக மற்றொரு பெயரும் உண்டு. கல்லஞ்சம் கொண்ட மக்களையும் கரைய வைத்து அழுகையை வரவழைக்கக்கூடிய, அழுகையை ஏற்படுத்தக்கூடிய இடம்தான் புனிதமிகு கஅபத்துல்லாஹ். அந்த இறை இல்லத்தை பார்த்தவுடன் தன்னை அறியாமலே கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தோடும். மூன்றாவது, அந்த மக்காவுக்கு நெருக்கடி என்பதாக பெயர். ஏனென்றால் அங்கு எப்பொழுது நாம் சென்றாலும் எப்பொழுது பார்த்தாலும் அந்த இறை இல்லத்தை, அந்த காபத்துல்லாவை சுற்றி மக்கள் வலம் வந்து கொண்டே இருப்பார்கள். அதனால் அந்த இடமானது எப்பொழுதும் நெருக்கடி மிகுந்ததாக இருக்கும். நான்காவது, அந்த மக்கள் சொல்லக்கூடிய பேருக்கு, அந்த ஊருக்கு மற்றும் ஒரு பெயர் கழுத்தை நெரிக்கும். அன்னஹா தபுக்குல் அஅமத் அல் கஃபரத வல் ஜபாபிரத. அநீதி இழைக்கும் எண்ணத்துடன் யார் அந்த இறை இல்லத்தை நெருங்குவார்களோ அவர்களுடைய கழுத்தை அது நெரிக்கும், நசுக்கும் என்பதாக மற்றும் ஒரு பெயரும் உண்டு. அந்த அடிப்படையில் நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் திருமறையில் அதனை அழகாக எடுத்துரைக்கின்றான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல்.
அலம் யஜ்அல் லஹும் கைதஹும் ஃபீ தத்லீல் வ அர்சல அலைஹிம் தைரன் அபாபீல் தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல் ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மாக்கூல். அப்ரஹா என்று சொல்லக்கூடிய மன்னன் அந்த இறை இல்லத்தை தகர்க்கும் எண்ணத்துடன் அந்த இறை இல்லத்தை நெருங்கிய பொழுது அவனை அபாபீல் என்று சொல்லக்கூடிய பறவைகளை கொண்டு அல்லாஹ் அவனையும் அவனுடைய யானை பட்டாளங்களையும் அல்லாஹ் விரட்டி அடித்தான், அவர்களை அழித்து ஒழித்தான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அந்த தீய எண்ணத்தோடு யார் அந்த இறை இல்லத்தின் பக்கம் நெருங்குவார்களோ அவருடைய கழுத்தை அது நெரிக்கும். அந்த காபத்துல்லாவிற்கு நாம் இதுவரையிலும் நாம் அறிந்து வைத்திருக்கக்கூடிய வகையிலே, நமக்கு தெரிந்த வகையில் மக்கா என்பதாக அதற்கு பெயர் என்பதாக நாம் அனைவர்களும் இணைந்திருக்கிறோம். அதை நாம் அறிந்து வைத்துள்ளோம், தெரிந்து வைத்துள்ளோம். இதுவல்லாமல் அந்த இறை இல்லத்திற்கு இன்னும் எத்தனை பெயர்கள் உள்ளன? மக்கா, பக்கா, அல் பைத்துல் அத்தீக் தொன்மை ஆலயம், அல் பைத்துல் ஹரம் புனித இல்லம், அல் பலதுல் அமீன் பாதுகாப்பு தருகின்ற இறை இல்லம், உம்முல் குரா தாய் கிராமம், அல் ஹாஃபிஸ் தூய்மையாக்கக்கூடியது, அல் முகத்தஸா தூய்மைப்படுத்தக்கூடியது, அல் ஹாத்திமா பாவங்களை சிதைக்கக்கூடியது, அல் ராஸ் தலை, அல் பல்தா ஊர், அல் அன்பியா கட்டணம், கடைசியில் தான் கஅபா என்பதாக. அது அந்த இறை இல்லத்திற்கு இவ்வளவு பெயர்கள் உள்ளது. அதிலே உள்ள சிறப்புகளில் பலாபலங்களை நாம் பார்க்கின்றோம். ஒமன் தகலஹு கான ஆமினா என்பதாக எல்லாம் வல்ல ஏக இறைவன் திருமறையிலே அதனை அழகாக எடுத்துரைக்கின்றான். அந்த இறையில்லமாக இருக்கக்கூடிய அந்த காபத்துல்லா அது அபயம் அளிக்கக்கூடிய இடமாக இருக்கின்றது. ஆயுள் காக்கும் ஆலயமாக அது திகழ்கின்றது. ஒரு மனிதன் கொலை செய்துவிட்டு தமது கழுத்திலே கம்பளி துணியை கட்டிக்கொண்டு அந்த ஹரமுடைய எல்லைக்கு அவன் இருப்பார் என்றால் அவன் அந்த எல்லையிலிருந்து வருகின்ற வரையிலும் அவருக்கு அந்த இறையில்லம் அவருடைய ஆயுளுக்கு, உயிருக்கு பாதுகாப்பை தருகின்றது. நாம் பார்க்கின்றோம், அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். குற்றம் இழைத்தவர் அபயம் தேடினால் அந்த இறையில்லம் அபயம் அளிக்கும். அது உண்ண உணவோ அருந்த பானமோ தராது. அங்கிருந்து அவர் வெளியேறிவிட்டால் குற்றத்திற்காக தண்டிக்கப்படுவார். குற்றம் செய்தவர் ஒருத்தர் கொலை செஞ்சிட்டாரு, வெட்டிட்டே வர்றார். உயிருக்கு பாதுகாப்பாக, ஆயுளுக்கு பாதுகாப்பாக அந்த ஹரமுடைய எல்லைக்குள் அவர் சென்று விட்டால் அந்த எல்லைக்குள் அவர் இருக்குகின்ற வரையிலே அவருடைய ஆயுளுக்கு அந்த இறை ஆலயம் பாதுகாப்பை தரும், அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கும். எப்பொழுது அந்த எல்லையிலிருந்து, ஹரமுடைய எல்லை அதிலிருந்து அவர் வெளியே வந்து விடுவாரோ அப்பொழுது அவருடைய ஆயுள் முடிக்கப்பட்டுவிடும், ஒரு உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. மேலும் மக்காவுடைய அந்த ஹரமுடைய பகுதியில் வேட்டை பிராணிகளை வேட்டையாடுவதும், அவற்றை விரட்டுவதும், மரம் செடி கொடிகளை வெட்டுவதும், புற்பூண்டுகளை பிடுங்குவதும் தடை செய்யப்பட்ட பகுதியாகவும் அது இருக்குகின்றது. அது தீய எண்ணத்துடன் அந்த இறை இல்லத்தை, அந்த காபத்துல்லாவை நெருங்கக்கூடியவர்களுக்கு அதன் விளைவு அவருக்கு கண்டிப்பாக தண்டனை உண்டு. குற்றமளித்தவருக்கு அது பாதுகாப்பு அளிக்கும். தீய எண்ணத்தோடு அதனை ஒருவர் நெருங்குவார் என்றால் அவருக்கு தண்டனையையும் கொடுக்கும். ஆக பாதுகாப்பு அளிக்கக்கூடிய வகையிலே நாம் பார்க்கின்றோம், அல்லாஹ் தஆலா சாலிஹ் நபி அவர்களுக்கு அந்த கூட்டத்தினர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஒட்டகத்தை அது குட்டியோடு சினையுட்டமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒட்டகத்தை நீங்கள் எங்களுக்கு கொண்டு வாருங்கள் என்பதாக சாலிஹ் நபியுடைய அந்த கூட்டத்தினர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அல்லாஹ் தஆலா பாறையிலிருந்து இந்த ஒட்டகத்தை வெளியாக்கினார். ஆனால் அந்த கயவர்கள் அந்த ஒட்டகத்தை கொலை செய்தார்கள். முஸ்தஹபி அல் முஹை குதாபின் சாலி 9 பேர் கூட குழு அந்த ஒட்டகத்தை அறுத்து அந்த ஒட்டகத்தை அநியாயமான முறையிலே அதை கொலை செய்தார்கள்.
கொலை செய்த நபர்களில் கொலை செய்தவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தண்டனையை வழங்கினார். அல்லாஹ் திருமறையில் அதை பதிவு செய்கின்றான். 73வது அத்தியாயம் 78வது இறைவன் வசனத்தில் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். ஃபஅகதத்துஹும் ரஜ்ஃபத்து ஃபஅஸ்பஹு ஃபீ தாரிஹிம் ஜாசிமீன். சாலிம் நபியுடைய அந்த ஒட்டகத்தை அநியாயமான முறையிலே அதனை கொலை செய்தவர்களுக்கு தண்டனையாக அல்லாஹ் தஆலா அவர்களுடைய முகங்களை வியாழக்கிழமை மஞ்சள் நிறமாக ஆக்கினான், வெள்ளிக்கிழமை சிகப்பு நிறமாக ஆக்கினான், சனிக்கிழமை கருப்பு நிறமாக ஆக்கினான், ஞாயிற்றுக்கிழமை இறைவனுடைய பிடி, இடி என்று சொல்லக்கூடிய இறைவனின் பிடி அவர்களை தாக்கியது. அந்த கூட்டத்தினர்கள் அழிக்கப்பட்டார்கள். அதிலே ஒருவர் அபூ ரிகால் என்று சொல்லக்கூடியவர் அந்த சாலினத்தினுடைய ஒட்டகத்தை அநியாயமான முறையில் கொலை செய்தவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். அந்த கூட்டத்திலே, அந்த ஒட்டகத்தை கொலை செய்தவர்கள் கூட்டத்திலே ஒருவர் அபூ ரிகால் என்று சொல்லக்கூடியவர். அவர் அந்த தண்டனை இறங்கிய பொழுது கஅபத்துல்லாவுடைய எல்லையிலே இருக்குகின்றார். கஅபத்துல்லாவுடைய எல்லையிலே அபூ ரிகால் என்று சொல்லக்கூடியவர் இருக்குகின்றார். அவர் ஒருவர் மட்டும் அவருடைய ஆயுள் அந்த எல்லையில் இருந்ததினால் அந்த ஆயுளை காத்தது. ஆயுள் காக்கும் ஆலயமாக அந்த இறை இல்லம் திகழ்ந்தது. எப்பொழுது அந்த ஹரமுடைய எல்லையை விட்டு அந்த அபூ ரிகால் வெளியே வந்தானோ, எங்கிருந்தோ வந்த ஒரு கல் அவனுடைய தலை மீது விழுந்து அவனுடைய உயிரை அது அழித்தது என்பதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். ஆக இறைவனுடைய அந்த இறை இல்லம், இறை ஆலயம் அபயம் அளிக்கக்கூடிய இறை இல்லமாக, இறை ஆலயமாக அது திகழ்கின்றது. ஆக அந்த இறை இல்லத்தை யார் தவறான கண்ணோட்டத்துடன், தீ எண்ணத்துடன் அந்த இறை இல்லத்தின் பக்கம் நெருங்குவார்களோ அவர்களை அது அழித்துவிடும். ஒன்று. இரண்டாவது, கொலையே செய்தாலும் கொலை செய்தவர்களுக்கும் அந்த இறை இல்லமானது அவர்களுக்கு பாதுகாப்பையும் தரும். இப்ப இறைவனுடைய அந்த இறை தண்டனை என்பது அது மிகவும் கடுமையானது. இறைவனுடைய இன்ன பதுஷ ரப்பிக்க லஷதீத் என்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கின்றான். அது அந்த இறை இல்லத்தினுடைய அந்த கண்ணியங்கள் காக்கப்பட வேண்டும். அந்த காபத்துல்லா கண்ணியம் நிறைந்தது.
அந்த காபத்துல்லா வணங்குவதற்கும் வணங்கப்படுவதற்கும் முதல் முதலாக உருவாக்கப்பட்ட இடம் அந்த காபத்துல்லா. அப்ப அந்த இறை இல்லத்திலே நாம் எந்த நோக்கத்திற்கு அணுகுகின்றோமோ அதனுடைய நோக்கங்கள் நமக்கு வெற்றி, நம்முடைய நோக்கங்கள் நிறைவேறும், வெற்றி கொள்ளப்படும். ஆக அந்த இறை இல்லத்தையும் அவர்கள் கண்ணியப்படுத்த வேண்டும். அந்த இறை இல்லத்தை கண்ணியத்தோடு அதில் அவர்கள் செயல்பட வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இறைவனுடைய இறை தூதருக்கும் அவர்கள் கண்ணியம் கொடுக்க வேண்டும், கண்ணியம் செய்ய வேண்டும், அவர்களையும் கண்ணியப்படுத்த வேண்டும். அந்த இறைவனுடைய இறை தூதருக்கு யார் அவர்களை கண்ணியப்படுத்தாமல் அவர்களை அவமரியாதை நடத்துவார்களோ அவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட தண்டனையை அல்லாஹ் திருமறையில் அழகாக பதிவு செய்கின்றான். யுஸப்பிஹு الرعد பிஹம்திஹி வ மலாயிகத்திஹி மின் ஹீஃபத்திஹி வ யுர்சிலு ஸவாயிக வ யுஸீபு பிஹா மன் யஷா வ ஹும் யுஜாதிலூன லில்லாஹி வ ஹுவ ஷதீதுல் இகாப். ஆக இறைவனுடைய அந்த இறை தண்டனை என்பது அது எந்நேரத்திலும் அது வரக்கூடும். அது எந்நேரத்திலும் அது எப்படி எந்த ரூபத்திலும் வரலாம். இறைவனுடைய இறை அதாபு என்பது தவறு செய்தவனை தண்டிக்கக்கூடிய அந்த இறை தண்டனை எந்த ரூபத்திலும் எந்த வடிவத்திலும் அது வரலாம். அந்த அதனுடைய வேதனை நாம் பார்க்கின்றோம். இறைவனுடைய இறை தூதருக்கு, இறை இல்லங்களுக்கு, இறைவனுக்கும் இறைவனுடைய இறை தூதர்களுக்கும் அந்த இறை இல்லத்தினுடைய இறை ஆண்மையை, அந்த இறை இல்லத்தை கண்ணியப்படுத்தாமல், அந்த இறை இல்லத்தினுடைய கண்ணியத்தை காக்காமல் யார் நடந்து கொள்வார்களோ அவர்களுக்கும் இது போன்றதொரு தண்டனை வழங்கப்படும் என்பதனை அல்லாஹ் தஆலா பின்வரும் நிகழ்வின் மூலமாக அதனை அல்லாஹ் மிக தெளிவாக எடுத்து வைக்கின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணிமொழியின் வாயிலாக நமக்கு அழகாக எடுத்துரைக்கின்றார்கள். உலக அழிவு நாள் மிக முடிவு நாள் நெருங்குகின்ற பொழுது இறைவனின் இறை தண்டனை இடி முழக்கம் என்பது அது அதிகமாக ஆகும். எந்த அளவுக்கு என்றால், தம்முடைய கூட்டத்தாரிடம் ஒருவர் கேட்பார், இன்று காலை இடியினால் உங்களிலே தாக்கப்பட்டவர் யார் என்பதாக கேட்பார்கள். அப்படி கேட்கின்ற பொழுது இன்னார் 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 இவர்களெல்லாம் இடியினால் தாக்கப்பட்டார்கள். ஏன் தாக்கப்பட்டார்கள்? இறைவனுடைய கண்ணியத்தை அவர்கள் காக்கவில்லை.
இறை தூதருடைய அந்த சுன்னத்தான நடைமுறைக்கும் அவர்கள் மாறு செய்தார்கள். அதனால் இறைவனுடைய இறை தண்டனையாகிய இடியினால் அவர்கள் தாக்கப்பட்டார்கள் என்பதாக நம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு தேசத்து சர்வாதிகாரி ஒரு மனிதனிடம் ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி அந்த மனிதரை தன்னிடம் அழைத்து வருமாறு ஒரு சஹாபியை அனுப்பி வைக்கின்றார்கள். அந்த சஹாபி வந்து அந்த மனிதனிடத்திலே சர்வாதிகாரத்திலே வந்து உங்களை அல்லாஹ்வுடைய இறை தூதர் அழைக்குகின்றார்கள் என்பதாக சொல்லி அழைக்குகின்ற பொழுது அந்த கொடுங்கோல் சர்வாதிகாரி சொல்கின்றான், அல்லாஹ் யாரு? அவன் தங்கத்தினால் ஆனவனா, இல்ல வெள்ளியினால் ஆனவனா, அல்லது செம்பால் ஆனவனா? இப்படியாக ஒரு ஏகத்துவ கொள்கையை எடுத்துரைக்குகின்ற பொழுது, இறைவனுடைய இறை கொள்கையை எடுத்துரைக்குகின்ற பொழுது, நீங்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், இறை இல்லத்துடைய இறை கண்ணியத்தை நீங்கள் காக்க வேண்டும். இறை இல்லம் என்பது அது கண்ணியத்திற்குரியது. நாம் பார்க்கின்றோம், உலகில் இருக்கக்கூடிய அத்தனை இறை இல்லங்களும் வழிபடக்கூடிய வழிபாட்டு தலங்கள் எவைகளெல்லாம் இருக்குமோ அவைகள் அனைத்தும் கண்ணியத்திற்குரியது. நாம் வணங்கக்கூடிய இறை இல்லமாக இருந்தாலும் சரி, மாற்று மதத்தைச் சேர்ந்த மக்கள் வணங்கக்கூடிய இறை ஆலயமாக இருந்தாலும் சரி, அந்த இறை இல்லத்துடைய இறை ஆண்மை அங்கே காக்கப்பட வேண்டும், கண்ணியம் காக்கப்பட வேண்டும். அந்த இறையாண்மையுடைய கண்ணியம் அது காக்கப்படவில்லை என்றால் ஒரு மனிதர் எவ்வளவுதான் நாம் சொல்லிக் கொண்டே இருக்கின்றோம், இறை இல்லம் என்பது கண்ணியத்திற்குரியது, அது உயர்வுக்குரியது. இதை மாற்று மதத்தவர்கள் ஒரு இறை இல்லத்தை கடந்து செல்கின்ற பொழுது மரியாதை நிமித்தமாக வேட்டியை மடித்துக்கட்டு செல்லக்கூடிய மனிதன் கூட வேட்டியை கீழே இறக்கிவிட்டு, ஆக இது இறைவனுடைய இறை இல்லம், இறை ஆலயம், இங்கே நான் கண்ணியமாக நடக்க வேண்டும், சங்கையாக நடக்க வேண்டும் என்பதாக அவர்கள் மரியாதையாக கடந்து செல்லக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இதற்கு மாற்றமாக நமது சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் இறை இல்லத்துடைய இறை ஆண்மையை காப்பதற்கு பதிலாக இறையுடைய இறை இல்லத்துடைய கண்ணியத்தை காப்பதற்கு மாற்றமாக அந்த இறை இல்லம், அந்த இறை ஆலயத்திற்கு முன்னால் நின்று கொண்டு என்னவெல்லாமோ செய்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு தடவை எத்தனை முறைகள் சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை என்றால், இடியே விழுந்தாலும் நாங்கள் இதை விட்டு நகல மாட்டோம். இடி விழுந்தால் நீ நகர முடியாது, நாங்கள் அவங்களை தூக்கி கொண்டு போய் போடணும். இடி விழுந்தால் நீ நகர முடியாது, உன் உடல் அங்கே கருகி நாட்டம் எடுத்துவிடும். இடி உன் மீது விழுந்ததன் காரணமாக அந்த உடலை நாங்கள் தான் தூக்கி போட வேண்டும். இடி விழுந்தாலும் நாங்கள் தான் நிற்போம், ஏதாவது நினைக்கிறாங்க, நாங்கள் செய்யறதா செஞ்சுக்கிட்டே இருப்போம். இப்படியாக நின்று நின்று சொல்லக்கூடியவர்களுக்கு நாம் இறைவனுடைய இறை தண்டனையை நாம் பார்க்கின்றோம். அந்த இறை இல்லையம், அந்த இறை ஆலயம் தவறை செய்தாலும் குற்றமே செய்தாலும் அவனுக்கு அது பாதுகாப்பு கொடுக்கும். ஆனால் மற்ற இறை இல்லங்கள் அது அப்படி அல்ல. மற்ற இறை இல்லங்கள் அது அவ்வாறு அல்ல. இறைவனுடைய இறை அருள் இந்த இறை இல்லத்தின் மீதுதான் இறக்கி வைக்கப்படுகின்றது. இங்கிருந்துதான் மக்களுக்கு அது பிரித்து கொடுக்கப்படுகின்றது. அதுபோன்று ஒரு தண்டனை இறங்க வேண்டும் என்றாலும் இந்த இறை இல்லத்தினுடைய கண்ணியம் காப்பதை கொண்டு அந்த தண்டனை தடுக்கப்படுகின்றது. அதற்கு மாற்றமாக இந்த இறை இல்லத்தில் நாம் இறை இல்லத்தினுடைய இறை ஆண்மையை காக்காமல் கண்ணிய குறைவாக நடந்து கொள்வோம் என்றால் அந்த தண்டனைக்கு நிச்சயமாக நாம் உள்ளாக்கப்படுவோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதன் தொடராக நாம் பார்க்கின்றோம். அப்ப கேலியாக ஏளனமாக நன்றாக சொல்றது ஒரு வேலை இல்லை. அவன் சொன்னான் பாருங்க, அல்லாஹ் யாரு? தங்கத்தால் ஆனவனா, செம்பால் ஆனவனா, வெள்ளியால் ஆனவனா? இப்படியாக கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தான். பெருமானார் வந்து சொன்னார், சார் யார சொல்லலாம், மனிதர்கள் சொல்றார். இரண்டாவது முறையும் போக, இரண்டாவது முறையும் சொல்லுகின்றார். அப்பொழுதும் சொல்லுகின்றான். இதே போன்று ஏளனமாக கேலியாக திரும்பவும் அவர்கள் பெருமானார் சொல்லுகின்றார், யார சொல்லலாம் இந்த மாதிரி சொல்லுகின்றான் அவன். மூன்றாவது தடவை அனுப்புகின்றார்கள். திரும்பவும் போய் சொல்லுகின்றான், ஏப்பா இது இறை இல்லம், இறை இல்லத்தில் கண்ணியம் காக்கப்பட வேண்டும் என்பதாக. இல்லை இல்லை, நாம் அப்படித்தான் இருப்போம், அப்படித்தான் செய்வோம் என்பதாக சொல்லிக் கொண்டே இருக்கின்ற பொழுது இறைவனுடைய இறை இடியான இடி மண்டை ஓட்டை கடத்தி சென்று விட்டது என்பதை நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். மூணாவது தடவை சொல்ல போகும் பொழுது இப்படிதான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறான், அல்லாஹ் யாரோ ஏளனமாக இப்படி பேசிக்கொண்டே இருக்கையிலே உன்னை மண்டை ஓட்டை கடத்தி சென்றது என்பதாக இறைமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா அதை விரிவாக எச்சரிக்கின்றான். ஆக இறையில்லம் என்பது அது கண்ணியத்தை காக்கக்கூடியது. உலக மக்கள்கள், உலக மாந்தர்கள் கூடக்கூடிய இறையில்லம். நம்முடைய கோரிக்கைகள், நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இந்த இறையில்லத்திலே நாம் முறையிடக்கூடிய இடம்தான் இந்த இறையில்லம். அப்ப அந்த இறையில்லத்திலிருந்துதான் எத்தனையோ ஹாஜிகள், கோடான கோடி ஹாஜிகள் அந்த ரப்பிடத்திலே மன்றாடி கண்ணீர் வடித்து கதறி துவா செய்தார்கள். யா அல்லாஹ், எங்களுக்கு எங்களுடைய நாட்டிலே அமைதி ஏற்படுத்து, எங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்து என்பதாக அந்த கேட்ட துவாவின் பிரதிபலிப்புத்தான் இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். பாசிசம், ஆணவம் வீழ்ந்து இன்றைக்கு அந்த பாசிசம் தடுமாறிக் கொண்டிருக்கின்றது. பாசிசத்துடைய நிலையை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய பிடி என்பது அது வந்துவிடும் என்றால் கடுமையானதாக இருக்கும். அதிலிருந்து யாராலும் தப்ப முடியாது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இறையில்லம் என்பது இறைவனுடைய இறை ஆலயம். அந்த இறையில்லத்துடைய கண்ணியங்கள் காக்கப்பட வேண்டும். அந்த இறையில்லம் இறைவனுடைய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படக்கூடிய இறை இல்லமாக, வணக்கம் செய்யக்கூடிய இறை இல்லமாக அந்த இறை இல்லம் திகழ்கின்றது. அது அப்படிப்பட்ட அந்த இறை இல்லத்தினுடைய கண்ணியத்தை நாம் காப்போம், இறைவனுடைய இறை அருளை பெறுவோம் என்று துவா செய்தவராக என்ற வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.